அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, இந்த வீடியோ வந்து அதாவது நம்ம இப்போ இந்த பார்க்க போற வீடியோ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இது வந்து தெரியாம இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னம்மா எல்லாருக்கும் இது தெரியாதா, இப்போ நீ புதுசாக ஒரு வீடியோ சொல்ல வந்துட்ட அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஓகே, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து இப்போ ஒரு ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க மூக்குல பஞ்சு வைக்கிறாங்க இல்லையா, அது ஏன் அது பஞ்சு வைக்கிறதுக்காக காரணம் என்ன? இறந்தவர் வீட்டுக்கு சென்று வந்தால் குளிக்கணும், ஏன் குளிக்கணும், என்ன ரீசன், அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இறந்தவர்களின் மூக்கில் பஞ்சு வைப்பது ஏன்? கால்கள் சேர்த்து கட்டப்படுவது ஏன்? இறந்தவர் வீட்டிற்கு சென்று வந்தவுடனே குளிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. குளிக்காம வீட்டுக்குள்ள எந்த பொருளையும் தொடக்கூடாது. அதற்குரிய காரணம் என்ன? இறந்தவர்களின் சடலத்தை வீட்டுக்கு கொண்டு வரும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள் புராணங்கள்ல விரிவா சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்றுதான் இறந்தவரின் மூக்கில் பஞ்சு வைப்பதும் காது வாயை சேர்த்து கட்டுவதும். இதற்கு காரணம் பாக்டீரியாக்கள் தாங்க. ஒருவர் இறந்ததுமே அவரது உடலில் பாக்டீரியாக்கள் அதிகம் வ- வகிக்க துவங்கிவிடும். எனவே அவர்களின் உடலிலிருந்து நுண்ணுயிர்கள் மூலம் சில வாயுக்கள் வெளிவரும். இதனால் சுற்றுச்சூழல் மோசமாக பாதிக்கப்படும். நுண்ணுயிர்கள் உடலில் பரவாமல் இருக்க மூக்கில் பஞ்சு வைக்கப்படுகிறது. இதற்கு தான் நம்ம இறந்தவங்க மூக்குல பஞ்சு வைக்கணும் வைக்கிறதுக்கு காரணம் இதுதான். அது மட்டுமல்ல, ஒருவர் இறந்த பிறகு அவர் காதுகள் மற்றும் மூக்கில் இருந்து ஒரு சிறப்பு திரவம் வெளியே வரும். இந்த திரவத்தின் ஓட்டத்தை நிறுத்தவும் இது போன்ற நுண்ணுயிர்கள் பரவாமல் தடுப்பதற்காகத்தான் நாடி கட்டி என்ற பெயரில் காதையும் வாயையும் சேர்த்து கட்டுறாங்க. மூக்கு மற்றும் காதுகளின் துளைகளை பஞ்சு வைத்து மூடுவதால் எந்த வகையான பாக்டீரியாவும் உடலில் நுழைய முடியாது. அப்புறம் ஏழு கட்டுகள். அதிலும் நோய்வாய்ப்பட்டு இறந்திருந்தால் காற்று உட்புகுந்து உடலை மேலும் கெட்டு விடாமல் இருப்பதற்காகவே கால் கட்டை விரல்களை சேர்த்து கட்டுவார்கள். உடலில் இப்படி ஏழு இடங்கள்ல கட்டுவாங்க. இறுதி சடங்குகள்லையும் பகல்லேயே செய்து விடுவாங்க. அதற்கு அறிவியல் காரணம் என்று பார்த்தோம்னா, இறந்தவர்களின் உடலில் இருந்து வெளிப்படும் நுண்ணுயிர்கள் அளவு அதிகமாக இருக்கும் என்பதால் இது பிறரை எளிதில் தாக்கக்கூடும் என்பதால் பகலில் உடலை த தக்கனம் செய்யப்பட்டிருக்கு. உடலில் தக்கனம் ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இரவு என்பது எதிர்மறை சக்திகள் அதிகமாக நடமாடக்கூடிய நேரமாகும். இறந்த எதிர்மறை சக்தியும் பிறரது உடல்களில் நுழைய முயலும். எதிர்மறை சக்திகள் இந்த தாக்குதல்களை தவிர்க்கவே பகல்லேயே இறந்தவர்களை தக்கனம் செய்து விடுவாங்க. விஷக்கிருமிகள் அதே போல சடலத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஏராளமான விஷக்கிருமிகள், விஷ அணுக்கள் வெளியேற்றிவிடும் என்பதால் சடலத்தை தொடக்கூடாது என்பார்கள். அப்படி நெருங்கி தொடும் பொழுது விஷ உயிர்கள் நம் மீது படர வாய்ப்பு இருக்கு.
நம்மிலிருந்து குழந்தைகளுக்கும் பரவ வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால் தான் இறந்தவர் வீட்டுக்கு சென்று வந்ததுமே குளிக்கணும்னு சொல்றாங்க. நெருக்கமான உறவை இழந்து தவிக்கும் சூழலில் இப்படி குளிர்ந்த நீரில் குளிக்கும் பொழுது உடலில் மலர்ச்சி ஏற்பட்டு மனதிற்கு ஓரளவு தெம்பும் தைரியமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விளக்குகள் அதே போலதான் இறந்தவர்கள் வீட்டில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் என்று சொல்வாங்க. முக்கிய அதாவது விளக்கு விளக்கு ஏற்றி வைப்பது என்பது முக்கிய சடங்காகவே கடைபிடிக்கப்படுகிறது. அவர்கள் உயிர் அலைகள் அந்த இடத்திலேயே சுற்றி சுற்றி வரக்கூடும். இந்த அலைகள் மற்றவர்கள் உடலில் நுழைந்தால் அவர்களுக்கு பல துன்பங்கள் வரலாம். இதனை தடுக்கவே விளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறது. எனவே இந்த விளக்கினை தெற்கு திசை நோக்கி ஏற்றி வைக்கப்பட வேண்டும். காரணம் இதுதான் யமனுக்குரிய திசையாகும். எனவே ஒரு திரி மட்டும் உபயோகிக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் இறந்த பிறகு பஞ்ச பூதங்களால் நிறைந்த அவரின் உடலானது உயிரற்றதாகிவிடும். அதன் பிறகு ஒரே ஆன்மா மட்டுமே ஒளிரும். இதற்காகவே விளக்குகளில் ஒற்றை திரி பயன்படுத்தப்படுகிறது. இப்ப நம்ம எப்பயுமே நம்ம வீட்டு பூஜை செய்யும் போது ரெண்டு திரி போடுறோம். ஆனா இறந்தவங்களுக்கு அந்த மாதிரி ரெட்டை திரி போடக்கூடாது. ஒரே ஒரு திரி போட்டு தான் அவங்களுக்கு தீபம் ஏற்றி வைக்கணும். அதுவும் தெற்கு திசை, யமன் திசை, அது யமனுக்கு பிரியமான தெற்கு திசையில் வைத்துதான் விளக்கு ஏற்ற வேண்டும். ஓகே, இறந்தவங்களுக்கு எதுக்கு நம்ம ஆஹ் மூக்குல பஞ்சு வைக்கிறோம், இறந்த இடத்திற்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தா ஏன் குளிக்கணும் அப்படின்றத பத்தி ஆஹ் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.